YouTube channel, அதாவது Arjunan channel. இது வரைக்கும் உங்கள் சேனல் பேரை நான் சொல்லலை, Arjunan சேனல் பேர், வீரன் சேனல் கூட பேர் வரும், நேம் வரும். இப்போ நம்ம T - நகர் பழம் மார்க்கெட்டு வந்திருக்கோம். காய்கறி மார்க்கெட் ஏற்கனவே யூனிட் போட்டிருக்கேன். இப்போ வந்து பழம் மார்க்கெட்டு பார்க்கலாம். பழங்கள் என்ன விற்கிது, எவ்வளோ ஒரு விற்கிதுன்னுட்டு நம்ம எல்லா டீட்டெயிலும் நம்ம சொல்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, மாதுளம்பழம் எவ்வளோ? நூறுரூபாவா கிலோ? நூறுரூபா. இது ஆப்பிள் நூறுரூபா. Very good. என்ன ஆப்பிள் இது பேர்? ஆ ஆ ஆப்பிள் நேம் அந்த ஒரு ஜெர்மன் ஆப்பிள், இல்லை ஃபாரின் ஆப்பிள் தான் அது. ஆ ரைட்டு, ஓகே ஓகே, பரவாயில்ல. நூறுரூபாய்க்கு ஆப்பிள் கொடுக்குறாங்க. இல்லை இடையில கரெக்டாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. எல்லாம் ஏன்னா மிஷினில் கரெக்டான மிஷின், அந்த மாதிரி கல் மிஷின் கிடையாது. இடையெல்லாம் கரெக்டாக போடுவாங்க. இதெல்லாம் எவ்வளோ சார்? ஆரஞ்சுலாம் ஆரஞ்சு கிலோ நூறுரூபா. ஓ, இது கமலாப்பழம் ரெண்டு கிலோ நூறுரூபா. ஓ, ரெண்டு கிலோ நூறுரூபா கமலாப்பழம். ஓகே, தக்காளி கிலோ அறுபது ரூபா. போடுங்க. கொய்யாக்காய் வந்து இருபது ரூபா. ஆமாம் ஆமாம். இது வந்து இது என்ன பழம்? இது சீத்தாப்பழம் கிலோ இருபது ரூபா சீத்தாப்பழம். செவ்வாழை, செவ்வாழை எல்லாமே எவ்வளோம்மா?
அரை கிலோ ஐம்பது ரூபா, கிலோ எண்பது.
கிலோ நூ எண்பது ரூபா. அரை கிலோ வாங்கினா ஐம்பது ரூபா, ஒரு கிலோ எடுத்திங்கன்னா எண்பது ரூபான்னு கொடுப்பாங்க. அப்புறம் திராட்சை பாருங்கள், திராட்சை வந்து இங்கே பாருங்கள், கிலோ இருபது ரூபா திராட்சை. அந்த பழமும் இருக்குது. அம்மா அந்த பழம் எவ்வளோம்மா? மூணு பீஸு நூறுரூபா அது. ஓகே, மூணு பீஸு நூறுரூவான்னு விற்கிறாங்க. ஸ்ட்ராபெரி நூறுரூபா, ஸ்ட்ராபெரி நூறுரூபா. பூவம்பழம்லாம் எவ்வளோ? பூவம்பழம் கிலோ முப்பது. ஏழைக்கு ஐம்பதா? எண்பது ரூபா. ஏழைக்கு வந்து எண்பது ரூபா. பாருங்க, ஆரஞ்சு வந்து பாருங்கள், கிலோ ஐம்பது ரூபா. ஒரு கிலோ ஐம்பது ரூபா. ஒரு கிலோ ஐம்பது ரூபா. ரெண்டு கிலோ நூறுரூபா விற்கிறாங்க ஆரஞ்சு. இங்கே பாருங்கள், மாதுளம்பழம் எவ்வளோ பெரிய பழம் பாருங்கள், ஒரு கிலோ நூறுரூபா. சூப்பர். ஆப்பிள் நூறுரூபா. எந்த ஊர் ஆப்பிள் இது? ஆப்பிள் நூறுரூபா. இங்கே பாருங்கள், அவர் கட் பண்ணியே காட்டுறாரு பீஸை. எல்லோரும் கட் பண்ணி காமிக்கிறார் பாருங்கள். அவருக்கு பீஸை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம் ஆப்பிள்.
ட்ராகன் ஃப்ரூட்ஸு மூணு பழம் நூறுரூபா. இங்கே பாருங்கள், மூணு பழம் நூறுரூபா அவர் விற்கிறாரு. பப்பாளி வந்து கிலோ அறுபது ரூபா. இங்கே பாருங்கள், ரெண்டு கிலோ நூறுரூவான்னு கொடுக்குது. ஒரு கிலோ எடுத்திங்கன்னா அறுபது ரூபா, ரெண்டு கிலோ எடுத்திங்கன்னா நூறுரூபா. ஓகே நேயர்களே, இன்றைய பழைய பழ விவரம் எவ்வளோன்ட்டு விவரம் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே பழத்தினுடைய விவரம் எவ்வளோன்னு சொல்லிட்டேன், என்னென்ன எவ்வளோன்ட்டு அதெல்லாம் வந்து வாங்க. டி நகர், சென்னை மாநகரம் சிட்டியில் டி நகருங்கிற ஒரு இடத்துல இருக்குது இப்போது பழ மார்க்கெட். வந்து வாங்க எல்லோரும். ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம். Bye bye, see you, tata.